அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ஜோ. சாய் ரித்திகா. நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கின்றேன். இன்று காமராஜர் பற்றி கவிதை பேச வந்துள்ளேன். தன்னலமற்ற தலைவனே, பொதுநல பேணிய பெருந்தலைவனே, கல்லாமையெனும் கரிருளை நீக்கி, கல்லாமையெனும் கரிருளை நீக்கி, கல்வியெனும் பேரொளி தந்தாய். பிறவியின் பிணியாம் பசியினை போக்கி, பிறவியின் பிணியாம் பசியினை போக்கி, அறிவை புசிக்கச் செய்தாய். கலர் நிலமாய் கிடந்த மனங்களை, கலர் நிலமாய் கிடந்த மனங்களை செதுக்கி சீராக்கி பண்பாடு எனும் பண்பாடு எனும் பை வளரச் செய்தாய். உன் எண்ணங்களின் விதைகள், உன் எண்ணங்களின் விதைகள் இன்று விருட்சமாய், இன்று விருட்சமாய் தலை தோங்கி இருக்கிறது. உன் எளிமையும் உன் நேர்மையும் உனது அடையாளம், உன் தியாகமும் உன் சேவையுமே உனது ஆபரணம். சிந்தனையில் தெளிவு, செயலில் புதுமை, ஆற்றலில் வேகம், அரசியலில் தலைமை, இவையே உன் பாடை. நா நாடே போற்றும் நல்ல மனிதனே, தலைவர்களை உருவாக்கிய தங்கத் தலைவனே, முதலமைச்சராக ஆன பின்னும் மக்களின் தொண்டனாகவே சேவை செய்தாய். உனது ஆட்சியின் ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தின் பொற்காலம். உனது பாதையின் வழியே நாங்கள் பயணம் செய்கிறோம். மனிதநேய மகத்துவமே, மனிதநேய மகத்துவமே, உன்னை விட சிறந்த மனிதன் உலகில் இல்லை, உன்னை விட சிறந்த மனிதன் உலகில் இல்லை. உனக்கு நிகர் இங்கே வேறு யாரும் இல்லை. அருமை ஆளுமையே, உன்னை வணங்குகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.